Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ஆப்ஷன் டேட் நெருங்கிடுச்சு. ஆகஸ்ட் 15, 16. ரீடென்ஷன் லிஸ்ட்லாம் இனிமேல் ஒரு வாரத்தில் வந்துடும். ரைட், நான் சொன்னேன் அப்பப்போ ஏதாவது அப்டேட் வர வர நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம்னு. ஸோ யூஎஸ்ஏலேருந்து பேசுறதுனால டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, -12 hours and all. Already நாங்கள் ரீகேட்டகரைஸ் ஏ டிவிஷன் ஏ கேட்டகரி ஃபுல்லாக போட்டோம், பார்த்துருப்பீங்க எல்லோரும். தமிழ் தலைவாஸோட ஏ கேட்டகரி, பி கேட்டகரி இல்லை யார் யார் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க ஆர்கனைசரும் வீடியோ போட்டோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. அதே மாதிரி இந்தியா ஸ்ரீலங்கா மேட்சஸ் பற்றி பேசியிருக்கோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். சரி, அதெல்லாம் விடு, இப்போ என்ன பேச போகிற அது சொல்லு அப்படிங்கிறீங்களா? எஸ், தமிழ் தலைவாஸ் 3 NYP sign பண்ணியிருக்காங்க. ஸோ அது யார் யார் அந்த 3 NYPன்னு இப்போ சொல்லிடுறேன். அவங்கள பற்றின டீட்டெயிலாக எல்லாத்தையும் அலசி தனித்தனியாக யார் என்னன்ற டீட்டெயிலாக பொறுமையாக பார்ப்போம். இப்போதைக்கு அந்த 3 பேரை கடகடன்னு சொல்லிடுறேன். ஒருத்தர் தமிழ்நாட்டிலேருந்து, 2 பேரும் மகாராஷ்டிராலேருந்தும். அண்ட் தீரஜ் ரவீந்திரா அண்ட் பல்மோரே, அவர் ஒரு ரைடர், மகாராஷ்டிராலேருந்து எடுத்திருக்காங்க. வெரி குட் பிளேயர், நல்லா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. லேசாக தான் பார்த்தேன் ரெக்கார்டெல்லாம், ஃபுல் ரெக்கார்டாக எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். ஏன்னா இது அவசர அவசரமாக பேசுகிறேன் நான், அது 3 NYP பற்றி சொல்லணுமேன்ட்டுன்னு. இன்னொருத்து பார்த்தீங்கன்னா அனுஜ் கொல்லாராம் குவாட்டி, அவர் வந்து லெஃப்ட் கவராக, அவர் ஜூனியர் லெவலில் நிறைய பர்ஃபார்ம் பண்ணியிருக்காராம். டிஃபென்சிவ் ஸ்கில் எக்ஸலண்ட்டாக அவருக்கு, அதனால தான் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அனுஜ் வந்து அவரை செல்லமாக கூப்பிடுவாங்களாம். நான் முதல்ல சொன்ன பிளேயர் ரைடர் அவர் தீரஜ்னு கூப்பிடுவாங்க, ஃப்ரம் மகாராஷ்டிரா. இவர் அனுஜ். இவங்க 2 பேரும் இதுவாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் எடுத்திருக்காங்க, அவர் பேர் வந்து ராம்குமார் மாயாண்டி. அண்ட் தமிழ்நாடு சர்க்கியூட்டில் எல்லாருக்கும் தெரியும், ஜூனியர் சீனியர் லெவலில் ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரைட் ரைடர் வேறு இவர். தமிழ் தலைவாஸ் டீமுக்கே ஒரு லோக்கல் டோர்னமெண்ட்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப் சேனல்லாம். இந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடிலாம் நிறைய நடந்தது ரீசெண்ட். அதிலெல்லாம் இவர் விளையாடி இருக்காரு. தமிழ் தலைவாஸ் டிஷர்ட் போட்டு அவங்களுக்காகவே. அதனால லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் அவங்க கூட விளையாண்டதுனால இவர்கிட்ட நல்ல டேலண்ட் இருக்குது அப்படின்னு இவர் எடுத்த 21 வயசு தான் ஆகுது அவருக்கு, if I am not wrong. தமிழ்நாடுக்கு all over Tamil Nadu விளையாடி இருக்கார் அவர் தமிழ் தலைவாஸ் பேனரில். ரைட் ரைடராக. ஸோ சாதாரண ஆளெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அதுவும் சேரலதன்லாம் வந்து அவர் ட்ரெயின் பண்ண போகிறாரு, உதயகுமார்லாம் கண்டிப்பாக ஃபேண்டாஸ்டிக் பிளேயராக தான் இருப்பாங்க. ஸோ NYP இப்போ தானே புதுசாக சேர்ந்துருக்காங்க எல்லாமே NYP. Even Pradeep Narwal, Pawan எல்லாமே NYPயாக வந்தவங்க தான். நவீன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் இது வரைக்கும் ஆப்ஷனுக்கே போனதில்லை. NYP அப்படியே எக்ஸிஸ்டிங்கு அப்படியே வந்துட்டே இருக்காங்க. இப்போ நம்மள்தான் ரிலீஸ் அண்ட் ரீடைன் லிஸ்ட்டில் என்ன வரப்போதும் ரொம்ப முக்கியமான விஷயம், நரேந்தர் இருப்பாரா இல்லையான்னு. ஏன்னா கேட்டகரி ஏல வந்து சாகர், சாயல், வில்லியம், நரேந்தர் 3 பேரை கொடுத்துருக்காங்க ஆர்கனைசரு. அண்ட் போன வருஷப்படி பார்த்தா 2 பேர் தான் நீங்கள் எடுக்கலாம் ஒவ்வொரு கேட்டகரிலையும். ஸோ இன்னொருத்தர் ஆப்ஷனுக்கு போயிட்டு ஆப்ஷனில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அநேகமாக நரேந்தர் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட கான்ட்ராக்ட் 2 வருஷம் NYP முடிஞ்சு. ஸோ பார்ப்போம். ஐ மீன் எல்லாமே ஒரு கெஸ் ஒர்க் தான். ஆனால் இது கன்ஃபார்மாக இது இந்த 3 பேர், ராம்குமார் மாயாண்டி ஃப்ரம் தமிழ்நாடு, Dhiraj Ravindra, அப்புறம் அனுஜ் கொலாராம். ஸோ அந்த மொத்தமாக இந்த 3 NYP இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படின்னு நல்லா ஆராய்ஞ்சு எந்தெந்த இதில் யுவா கபடிலாம் விளையாடிருக்கார் ராம்குமார், நிறைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டீட்டெயிலாக ஒவ்வொருத்தரை பற்றி நான் பேசுகிறேன். இது அவசர அவசரமாக பேசுனாலும் இதுதான் உங்களுக்கு இவங்களை பற்றிலாம் தெரியுமா? தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறேன். முக்கியமான விஷயம் அது. ஏன்னா அது NYPங்கிறது போக போக பார்ப்போம் யார் யார் என்னென்ன விளையாட போகிறாங்கன்னு. இப்போ ரீட்டைன் ரிலீஸ் ரிஜிஸ்டரை பொறுத்து தான். அங்கே கோச்சிங்கை பற்றி பிரச்சனை இல்லை சார். இவர் உதயகுமார் ஆகட்டும், ஸ்ட்ராட்டஜி கோச்சாக வந்திருக்க சேரலாகட்டும், அட்டகாசம் கலப்பு அவங்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணவங்க, சாதித்தவங்க இந்தியா லெவலுக்கு, PKL லெவலுக்கு. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். ஆனால் இந்த பசங்களாம் கரெக்டான ஆள்கிட்ட தான் வந்திருக்காங்க, நல்லா ட்ரெயின் பண்ணுவாங்க. பார்ப்போம் யார் யார் விளையாடுவா என்னன்னு போக போக பார்க்கலாம். இவங்களோட பர்ஃபார்மன்ஸை பற்றி நான் அப்புறம் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு இதான் அப்டேட்டு, லேட்டஸ்ட் நியூஸு. 3 NYP sign பண்ணிட்டாங்க தமிழ் தலைவாஸ், அஃபிஷியலி கன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ரைட், இவங்களை பற்றி டீட்டெயில் இருந்தால் சொல்லுங்கள். பரிபார்த்த நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.